இந்தியாவிலே இப்படி ஒரு கட்சியை காட்டுங்கடா பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு சவால் விடுற அளவுக்கு ஒரு சம்பவத்தை தான் தம்பிகள் செய்திருக்காங்க. அண்ணன் சீமான் அவர்கள் நாமக்கல்ல ஒரு மிகப்பெரிய கூட்டத்தை போட்டிருந்தாருங்க. இந்த கூட்டத்தில் நிலமும் வளமும் சார்ந்த தொழிற்சாலை அப்படிங்கிற தலைப்பில் தான் இந்த கூட்டம் நடந்தது. இந்த கூட்டத்திற்கு வந்த அத்தனை மக்களை தான் இப்போ நீங்கள் இந்த காணொலி வாயிலாக பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. ஒத்த ரூபா கொடுக்காம, ஒரு குவார்ட்டர் வாங்கி கொடுக்காம, பிரியாணி வாங்கி கொடுக்குமா, அதுவும் இல்லாமல் ஒவ்வொரு ஏரியாவிலேருந்து மக்களை ஆடு மாடுகள் வந்து எப்படி ஏற்றி கொண்டு வருவாங்களோ அந்த மாதிரி சும்மா ஒரு இதுவில் போட்டு எடுத்துகிட்டு வராமல் அவங்க அவங்க சொந்த காசை போட்டு ஒரு மக்கள் அங்கே இருக்கிற அத்தனை பேருமே யாரும் கட்சியிலேருந்து வர நிதியை வைத்தோ ஏதாவது ஒன்று வைத்தோ ஒன்று செய்யணும் அப்படிலாம் இல்லை. அவர்களுடைய உரிமை இந்த இடத்துல ஒருவர் பேசுகிறாரு, அவரோட நம்ம நிற்க வேண்டியது நமது கடமை அப்படின்னு சொல்லிட்டு தான் அத்தனை பேரும் வந்து கலந்து கொள்கிறாங்க. அதனால் ஒத்த ரூபா கொடுக்காம இப்படி ஒரு கூட்டத்தை கூட்டிட்டானே அப்படின்னு சொல்லிட்டு பலரும் வயிறு எரிஞ்சுக்கிட்டு திரியிறாங்க. அதற்காக நேரடியாக சீமானை வீழ்த்த முடியாமல் எல்லாரும் கையில் எடுக்கிற ஆயுதம் தான் அவதூறு. தொடர்ச்சியாக அவரை இழிவுபடுத்துவதும் அவதூறு செய்வதுங்கிறத செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. ஆனால் இதில் ஒரு மிகப்பெரிய நல்லது இருக்குது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். காரணம் என்ன அப்படின்னா, திமுகவினரிடம் போய் நம்ம அண்ணன் சீமான் அவர்களை பற்றி கொண்டு சேர்ப்பதுங்கிறது ரொம்ப கடினமாக இருக்குது. நம்மளால் போயிட்டு அங்கே பேச முடியல. பேசினாலே நான் பரம்பரை அதுதாங்க இதுதாங்க அப்படிங்கிற மாதிரி அங்கனே நின்றுடுறாங்க. ஆனால் அவர்களுக்கு அந்த புரிதல் வரணும்னா அண்ணனோட பேச்சை கேட்கணும். அவர்கள் வந்து அதை கேட்க மாட்டேன்னு வம்படியாக இருக்கிறது. ஆனால் இந்த மாதிரியான நபர்கள் கேலி கிண்டல்கள் பண்ணுவது மூலயமாக தன்னாலே அவங்க அந்த பேச்சை கேட்குறாங்க. தன்னால் அந்த பேச்சை கேட்டு எக்கச்சக்க பேர் மாறி வருவதை நம்ம கண் முன்னாடி பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் தொடர்ச்சியாக நாம் தமிழர் கட்சி வெற்றிக்காக உழைத்து கொண்டிருக்கும் இந்த திராவிட ஊப்பிகளுக்கும் இந்த இடத்துல நன்றி சொல்லிட்டு, இந்த கூட்டம் இன்னும் இரண்டு மடங்கு கூட்டமாக மாற்றுவதற்கு நாங்கள் மட்டும் வேலை செஞ்சால் பத்தாது, நீங்கள் செய்கிற அந்த வேலைக்கு இந்த இடத்துல நன்றியும் தெரிவித்து இந்த காணொலியை முடிச்சுக்கொள்கிறேன்.